ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ரெண்டாவது கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எதுக்காக இந்த கொஸ்டின் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்னா, நம்மளுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட சிலபஸும் நம்மளுக்கு குரூப் 4ல் கொடுத்துருக்க தமிழ் சிலபஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால நம்ம இந்த கொஸ்டின் வந்து ப்ரிப்பேர் பண்ணாத இந்த கொஸ்டின்லாம் போட்டு போட்டு பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து தமிழில் வந்து ஒரு சில இலக்கணம், இந்த நிறுத்தல் குறியீடுங்க, இருபொருள் சொல், அந்த மாதிரி ஒரு சில வேர்ச்சொல், அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் அதை பற்றி ஒரு வேற கொடுத்தா அது கேட்க கொஸ்டின் அதெல்லாம் நம்மளுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது வேர்ச்சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்றாங்க. அதாவது வினையெச்சம் இல்லாத வேர்ச்சொல்லுக்குரிய சொல்ல வந்து கண்ணு தேர்ந்தெடுக்க, இணையை தேர்ந்தெடுக்கணும். வந்து, கொண்டு, நின்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வினையெச்சம். கண்ட அப்படின்றது வந்து என்னன்னா பெயரெச்சம். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். சரிங்களா? அதுக்கடுத்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வாலியர், வாலியர்னா வேர்ச்சொல்லுன்றது நம்மளுக்கு எப்பயுமே ஒரு கட்டளை பொருள்ன்ற மாதிரி வரும். அப்போ வாவும் வராது, வாலிய வராது, வாலி வராது, வால். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரிங்களா? அதுக்கு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நெருப்பு, நெருப்புக்கு வந்து நெருப்புன்ற பொருள் தர சொல்ல கேட்குறாங்க. அதாவது தணல்னாலும் நெருப்பு தான் குறிக்கும், கனல்னாலும் நெருப்பு குறிக்கும். ஆனால் வெயில்ன்றது நெருப்பு குறிக்காது. அப்போ இதுவும் வந்து அந்த ஆப்ஷன் வராது, இந்த ஆப்ஷன் வராது, ஏ தான் ஆன்சர். சரி, அனல் கனல்ன்றது தான் நெருப்புன்ற பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்றாங்க. ஒலி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை கண்டறிக. அலை, அலை, அதாவது இந்த அலைனா கடல் அலை, இந்த அலைனா பாம்பு புற்று. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அதுக்கடுத்தது விலை, விலை, விலை போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாடை தேர்வு செய்க. இந்த விலைனா பொருளின் மதிப்பு, இந்த விலைனா உண்டாக்குதல், இந்த விலைனா விரும்பு. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். கீழ்கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக அப்படின்றாங்க. அதாவது மண் பொண்ணுன்றது என்னன்னா இயச்சொல்லு, அழுவம் வங்கம்ன்றது திரிச்சொல்லு, விடம் மடம்ன்றது வட சொல்லு, சாவி சன்னல்ன்றது தான் திசை சொற்கள். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். சரிங்களா? அதுக்கு சமுதாயம் என்ற சொல்லின் நேரான தமிழ் சொல் எதுனா மண்பதை. அதுக்கடுத்தது பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. அதாவது பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழ் சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்புச் சிற்பங்கள் எனலாம். முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்புச் சிற்பங்கள் எனலாம். அதாவது இப்போ ரெண்டு செய்தி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சந்தி பிள்ளை இல்லாத தொடர் வந்து எதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இங்கே வந்து சிற்பங்களை பிற நாட்டு சிற்பங்களை சென்று சிற்பங்கள்ன்றது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அங்கே வந்து வல்லினம் மிகும். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாவது நிலை பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் சிற்பங்களை மட்டும் வல்லினம் இடம் பெறல, அப்போ அது வராது. அதே மாதிரி முன்பகுதி தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை, இதில் சிற்பங்களுக்கு வல்லினம் இடம் பெற்றிருக்கு, கீழே வந்து வல்லினம் இடம் பெறல, அப்போ இது வராது. அப்போ 1 சரி 3 சரி. ஆப்ஷனில் 1 3 வரது எது? ஏ. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரிங்களா? அதுக்கடுத்து ஊமைக்கு ஏற்றார் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல, தாமரை மேலே என்னைக்குமே தண்ணி ஓட்டாது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஒரு பற்று இல்லாமல் சொல்லுவாங்களா, அதுதான் பற்றுதல் என்ற ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அதுக்கடுத்து பொருத்தமான இணையை கண்டறிக. இந்த பொருந்தாத இணையை கண்டறிக. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் ஒரு சில டைம்ல நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுவோம். என்னைக்குமே கொஸ்டின் வந்து நல்லா உத்து பார்த்து உத்து பார்த்து சரியான ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கொஸ்டின் சரியாக படிச்சு பார்த்து நம்ம ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? பொருந்தாத இணை தான் கேட்டிருக்காங்க. தாய் தந்தை ஊமை தொகை சரிதான். புற்றுடி வந்தால் ஊமை தொகை இது வர, இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அன்மொழி தொகை. பனைமரம்ன்றது எப்படி இருக்கும், இதுவும் சரிதான். வளர்தமிழ் பின் தேமா, இது வளர்த்தமிழ் வளர்கின்ற தமிழ் வளர்ந்த அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன? ஆன்சர் பி தான் பொருந்தாத இணை. அதுக்கடுத்தது சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல், பொம்மல்னா சோறு. அதுக்கடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டது. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எதுனா முல்லையும் பாலை நிலம் தான் குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். அதாவது எனக்கு கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஐவகை நிலங்களுக்குரிய சிறுபொழுது பொருட்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கடுத்து வினைகளின் பொருள் வேறுபாடு இருந்து பொருள் கூறுக. முன்னதான் பார்த்தோம். விலைனா இந்த விலைனா என்னது? பொருளின் மதிப்பு குறிக்கும். இந்த விலைனா விரும்பு. இல்லை இல்லை இது வராது. இது உண்டாது விலைனா இந்த விலைனா உண்டாக்குதல், இந்த விலைனா பொருளின் மதிப்பு. ஆப்ஷன் டி தான் உங்களுக்கு ஆன்சர். சரிங்களா?
எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. கரிகாலன் கல்லணையை கட்டினான். அதாவது கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது வந்து எழுவாய் வந்து ஒரு செயலை வந்து செய்ய வைக்கிறது. சரிங்களா? இந்த மேக்ஸிமம் தன்வினை. சரிங்களா? இந்த செய்வினை ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆன்சர். கீழ்கண்டவற்றுள் செயல்பாட்டு வினைத்தொடர் இது என கண்டறிக. செயல்பாட்டு வினைத்தொடர்னா இனிமேல் நம்மளுக்கு பட்டதுன்னு வந்ததுனால செயல்பாட்டு வினை தான். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓட்டுநரால் பேருந்து இயக்கப்பட்டது. அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். பிறவினை சுற்றரை கண்டறிக. பிறவினா நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கிறது. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தால், இதுதான் ஆன்சர் டி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தூது இலக்கியம் சிற்ற இலக்கிய வகை சார்ந்தது. விடைக்கேற்ற வினா தூது இலக்கியம் வந்து சிற்ற இலக்கிய சார்ந்தது. அப்ப இதுக்கு எப்படி வந்து கேள்வினா தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ. சரிங்களா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் இதுவும் அதேதான். எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை. அதுக்கு கொஸ்டின் என்னன்னா உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறது. ஆப்ஷன் பி தான் கொஸ்டின் வரும். அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். திருக்குறள் 1330 குறட்பாக்களை கொண்டது. இது எப்படி கேஸ்னா திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டது? ஆப்ஷன் ஏ. சரியா? அதுக்கு அகர வரிசைப்படி சொற்களை செய்து அதாவது ஃபர்ஸ்ட் அதாவது காக்கா கீவர்ஸ்ல வந்திருக்கு. கிளி, தேனி, தையல், மனிதன். அதாவது தாத்தா, தீத்தி, தேத்தே, தையல் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி கிளி, தேனி, தையல், மனிதன். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அதுக்கடுத்து பொறுத்துக. உழைப்புக்கு கொடுப்பது கூலி, உரிமைக்கு கொடுப்பது குரல், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. அப்போ ஆப்ஷன் 3, 1, 4, 2. இங்கே ஆப்ஷனில் எது 3, 1, 4, 1 வந்திருக்கு? டி. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் வந்து டி. அஞ்சாவது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது. இது எப்படின்னா வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது அப்படின்றது தான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இருக்கிற சொற்களை ஒழுங்குபடுத்துக. செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கும் இப்போது அதாவது மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி சொல்ல சொல்றாங்க. இப்போது இருக்கும் செயற்கை நுண்ணறிவு வராது, இது வராது. இயற்கை செய்யும் இயற்கை செயற்கை நுண்ணறிவு காலத்தில் நம்ம இதுவும் வராது. இருக்கிறோம் நம்ம இப்போது செயற்கை நுண்ணறிவு, இதுவும் வராது. நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து பொருத்தமான காலம் அமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மாலனை கந்தன் வீழ்த்தினான், இறந்த காலம். ஆமாம், வீழ்த்திட்டான், இறந்த காலம் தான், சரிதான். மாலனை கந்தன் வீழ்த்துவான், இது எதிர்காலத்தில் வரும், நிகழ்காலம் கிடையாது. சரியா? அதுக்கடுத்து மாலனை கந்தன் வீழ்த்துகிறான், இது நிகழ்காலத்தில் வரும், எதிர்காலம் கிடையாது. மாலனை கந்தன் வீழ்த்தி சென்றான், இதுவும் இறந்த காலத்தில் வரும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. அதுக்கடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. ஆட்டு குட்டின்னு வரும். சரிங்களா? இந்த சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. விளையாட்டு, பறவை, பாட்டு, பாடல். அதாவது விளையாட்டு திடன்றது தான் கரெக்டாக வரும். சரிங்களா? Option C. அதுக்கடுத்து சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. தேங்காய் விழுந்து விழுந்து மண்டை உடைஞ்சது. தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது. ஆப்ஷன் சி தான் ஆன்சர் வரும். அதுக்கடுத்தது கொஸ்டின் 28, பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடு. அதாவது நம்ம பேச்சு நம்ம பேசுகிற மொழியில் அமைந்தது அவருக்கு நல்லது கெட்டது தெரியாது. புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது, இது வந்து எழுத்து வழக்கு. வறட்சி அனைத்து இடங்களையும் பாதிக்கிறது, இதுவும் எழுத்து வழக்கு. மயில்கள் விரல் இறை போல் இது எழுத்து வழக்கு. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும், இது நம்ம எப்பயும் பேசுற மாதிரி இருக்கு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரிங்களா? 29, பின்வரும் தொடர்களில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. அதை நம்ம எழுத்துற மாதிரி இருக்கிற தொடரை வந்து கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சா அதுக்கேற்ற பலன் இது வராது. ஏன்னா அது நம்ம பேசுற மாதிரி இருக்கு. தேர்வு எழுத வேகமாக போங்க, நேரமான பார்த்து இதுவும் வராது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசு புதுசாக இது வராது. ஆப்ஷன் சி, அதாவது காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும், அதுதான் நம்மளுக்கு ஆன்சர் வரும். ஓகேங்களா? தனிச்சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது ஒற்றை மேற்கோள் குறி இட வேண்டும். சரிங்களா? இந்த இதை வந்து நம்ம முன்னால நம்ம இதெல்லாம் படிச்சதில்ல புக்கில், அதை வந்து ஒமிட் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்போம். இந்த ஒரு டாபிக் பார்த்தோம்னாலே இப்போ வந்து நம்ம கரெக்டாக இதை பார்த்தோம்னா தான் பார்த்தோம்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக இலக்கணத்தில் கொஸ்டின் கேட்கறாங்க. நல்லா கவனமாக படிச்சுக்கோங்க. குழந்தை என வழங்கப்படும் கும்பகோணத்துக்கு தான் குழந்தைன்ற பேர். சரிங்களா? ஊர் பேரில் மறுவை எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. திருச்சினா திருச்சிராப்பள்ளி, சரிதான். புதுக்கோட்டை புதுகைன்னு வரும், அப்போ இது தப்பு. மயிலாப்பூர்னா மயிலின்னு வரும், இது மயிலாப்பூர் தப்பு. நாகர்கோவில்னா நாகப்பட்டினம் தான் நாகை வரும், அப்போ இது தப்பு. ஆப்ஷன் ஏ தான் சரி. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எக்ஸ்பெரிமெண்ட், எக்ஸ்பெரிமெண்ட்னா பரிசோதனை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். செக்குனா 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 காசோலை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொறுத்துக. கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல்னா பண்பாடு, ஹியூமனிசம்னா மனிதநேயம், பவுண்டரிஸ்னா எல்லை. அதாவது 4 3 2 1 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். உடன்பட்டு கூறும் விடை என்பதை கீழ்கண்டவற்றுள் எந்த விடையை கூறும்? உடன்பட்டு கூறுறது வந்து நேர் விடை தான் உடன்பட்டு கூறும் விடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விடை எத்தனை வகைப்படும்? விடை வகைகள். அதாவது விடை மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். அந்த விடையிலே பார்த்தீங்கன்னா விடை 2 அப்படின்னா அதாவது வெளிப்படையான விடை, குறிப்பு விடை, அதை தான் கேட்டிருக்காங்க. விடை எத்தனை வகைப்படும்? விடை வகைகள், அதை தான் ரெண்டுன்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டு வகைப்படும். கொஸ்டின் நல்லா புரிஞ்சுட்டு போடுங்க. அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாப்லர்னா கம்பி தைப்பு கருவி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ரப்பர் ஸ்டாம்ப்னா இழுவை முத்திரை. Option B. அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல் சரியான உருவை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது உருவன் ஒளியன் ஒளியன் தான் நம்மளுக்கு வரும் சரியானது. இருக்கிறது கீழ்கண்ட பத்தியினை படுத்தி வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக உள்ளன. காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. மேலே வீதியை அடுத்து கூளைக்கடை தெரு உள்ளது. கூலம் என்பது தானியத்தை குறிக்கும். கூளைக்கடை தெரு என்பதை மருவி கூளைக்கடை தெரு என வழங்கப்படுகிறது. அக்கச்சாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். முற்காலத்தில் பொன் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கச்சாலை தெரு எனும் பெயரில் அமைந்துள்ளது. நெல்லை நகரின் மேற்கே பேட்டை என்னும் ஊர் உள்ளன. வணிகம் நடைபெறும் பகுதியை பேட்டை என வழங்குதல் பண்டை மரபு. இப்பகுதி முன்பு பெருவணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்க வேண்டும். பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் எனவும் அவன் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர் என்று வழங்கப்படுகிறது. இப்போ என்ன சொல்றாங்க? இப்போ காவல்துறைனா என்றால் என்ன? இங்கே காவல்துறை என்ன சொல்றாங்க? சிறைச்சாலை. காவல்துறை என்றால் சிறைச்சாலை. ரெண்டாவது லைன்ல இருக்காங்க. காவல்துறைனா சிறைச்சாலை. Option A. கூலம் என்பது எதை குறிக்கும்? கூலம்னா தானியத்தை குறிக்கும். இது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் வந்து அக்கச்சாலை. அதுக்கு பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம் பாண்டியபுரம். நெல்லை நகரின் மேற்கே உள்ள ஊர் பேட்டை. இது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒருமை பன்மைனா பிழையற்ற தொடர். அதாவது நான் வாங்கிய நூல்கள், நூல்கன்றது பன்மை, இதுன்றது ஒருமை. அப்போ இது வராது. நான் வாங்கிய நூல் இது அன்று. அதுக்கடுத்தது நான் வாங்கிய நூல் இது அல்ல, அல்லன்றது பன்மையில் இருக்குது. அப்போ இதுவும் இல்லை. நான் வாங்கிய நூல்கள் இவை அன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் தான் கேட்டிருக்காங்க. நூல்ன்றது ஒருமை, இதுன்றது ஒருமை, அன்றுன்றதும் ஒருமை. அப்போ ஆப்ஷன் பி தான் வரும். டிமே பற்றி நான் வாங்கி இது வந்து பன்மையில் இருக்குது, இது ரெண்டும் ஒருமையில் இருக்குது. அப்போ இதுவும் வராது. ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பகைவர் நீவிர் அல்லர், இது வராது. அதாவது முன்னில் இருக்கிறவங்க வந்து அல்லின்றது வரும். அப்போ ஆப்ஷன் பி தான் வரும். அல்லன்றது பன்மை, இது அல்லோன்றது ஒருத்தர் குறிக்கிறது, அல்லின்றதை கரெக்ட். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அழுவம், உறவுநீர், கரையும், நெகிழி, சென்னி, மதலை. சரிங்களா? Option D. கெடுதல் என்ற தொழிற்பெயர் எவ்வாறு தெரியும்னா கெடு கேடு அப்படின்றது தெரியும். சரிங்களா? விகுதி பெறாத தொழிற்பெயர் எதுனா கடவுள், வேக்காடு, ஏற்றுமதி. எல்லாம் இது வந்து இந்த உள் வேக்காடு, உள் வேக்காடு, மதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விகுதி பெற்றது. இந்த கூத்துன்றது விகுதி பெறாத தொழிற்பெயர். சரிங்களா? பகுதி 1உடன் பகுதி 2 பொறுத்துக. அது குறிஞ்சினா முருகன், முல்லைனா திருமால், மருதம்னா இந்திரன், நெய்தல்னா வர்ணன். அதாவது 2 3 4 1 ஆப்ஷன் பி தான் ஆன்சர். எடுத்துக்காட்டினை பொறுத்துக. மரம் காடு, மரம் காடுனா எழுதி பெயர். அப்போ இந்த பண்பு பெண் இருக்கு, இந்த ஆப்ஷன் வரவே வராது. சரிங்களா? அதேமாரி சினை பெயர் இதுவும் வராது. மா கருவேலங்காடு இது வந்து இடுகுறி, இது வந்து இடுகுறி பெயர். மா கருவேலங்காடுன்றது இடுகுறி சிறப்பு பெயர். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அதுக்கு சொல் பொருள் தருக. காலைனா பனி, தாள் நாக்கு, தலைனா தட்டு, வேலைனா வேலை. இது வராது. தாள் நாக்கு, இது ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தாள்ன்றது பொருள்னா நாக்கு.
பிழையற்ற தொடரை கண்டறிக. வலது பக்கம், அப்போ வலதுன்னு வராது. அதுக்கு அடுத்தது வலப்பக்க சுவற்றில் சுவரில் வரும், அது அப்போ இது வராது. இதுவுமே இடது பக்கம் இருந்துச்சு அப்போ இடப்பக்க சுவரில் எழுதாது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சந்தி பிழையற்ற தொடரை குறிப்பிடுக. அதுவே கயிறுன்னு வராது. அப்போ இது ரெண்டுல தான் பிசி ரெண்டுல ஒன்று. கயிற்று இங்கே வந்து வழி நண்பர், அப்போ இது வராது. அப்போ ஆப்ஷன் பி கயிற்று கட்டலில் தன்னை மறந்து உறங்கினான். சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. தில்லான் இந்திய தேசிய ராணுவத்தின் இதயம் ஆத்மா தமிழர்கள் தான் என்றார். அதாவது ஆப்ஷன் ஏ. சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தெரிவு செய்க. அதாவது மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, அது ஒரு ஆச்சரியக்குறியாட்ட வரும். சரிங்களா? ஆப்ஷன் சி எங்கு பார்க்கிறார் என்ற கேள்வி யார் தெரியாதும் கேள்வி. ஆப்ஷன் சி தான் நமக்கு ஆன்சர் வரும். இதெல்லாம் வந்து நம்ம பாடத்தில் ஜஸ்ட் நம்ம தமிழ் வந்து பாடத்தையுமே படிக்க வேணாம்னு சொல்ல, பாடத்தையுமே ஒரு டைம் துணைப்பாடமும் துணைப்பாடத்தில் ஒரு டைம் ரீட் பண்ணிக்காங்க. பாடம் ரீட் பண்ணிட்டு அதில் அதாவது முன்ன மாதிரி உட்காந்து மனப்பாடம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு லைன் பை லைனாக படிக்கணும்னு ஒரு டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டீங்கன்னா எங்கெங்க கமா குறி இருக்குது, எங்கே மேற்கோள் குறி போடுறாங்க, எங்கே ஆச்சரிய குறி போடுறாங்க, எங்கே கேள்வி போடுறாங்க, அந்த மாதிரி மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக பாடத்தில் ஒரு டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஊர் பெயரில் மறுவை எழுத. தவறான ஊர் பெயரில் மறுவை, தப்பா இருக்குது எதுன்னு கேட்குறாங்க. கோயம்புத்தூர் கோவை இது சரிதான். திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி சரிதான். புதுச்சேரி புதுச்சேரி சரிதான். திருநெல்வேலிக்கு தான் நல்ல வரும். நெய்வேலின்னு போட்டிருக்காங்க. அப்போ இது தப்பு. அப்போ ஆப்ஷன் சி தான் தவறான ஊர் பெயர் மறு. சரிங்களா? அதுக்கு சனி நீராடி எப்பொழுது இருக்குன்னா ஔவையாரோட வாக்கு. சரியான நடையை அதாவது ஓர் இரவு ஆப்ஷன் டி. நன்மொழி என்பதன் எதிர் சொல்லுன்னா தீமொழி. குரில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிய. அதாவது இந்த அலினா அழித்தல், இந்த ஆலினா கடல் அலை. ஆப்ஷன் டி தான் நம்மளுக்கு ஆன்சர் வரும். மதி இரு பொருள் கண்டறிய. நிலவு அறிவு ஆப்ஷன் பி. இரு பொருள் தருக. கால் கால் பங்கு பிரித்து கொடு, ஈரம் பார்த்து கால்வை, இதுதான் கரெக்ட். இச்செயலை செஞ்சது மங்கையா மடந்தையா, அதாவது ஐய வினா. யார் செஞ்சாங்கன்ற மாதிரி நம்ம கேட்கறதுனால அது ஐய வினா. அதுக்கடுத்து பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏற்கு பின்னாலே போகும், வரிந்து உழைத்தாலும் உழவு தொழிலை செஞ்சது. சரியான இணைப்புச் சொல்லை எழுது. அதாவது பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏற்கு பின்னாலே போகும், அதனால் வருந்தி உழைத்தாலும் உழவு தொழில் செஞ்சது. ஆப்ஷன் பி தான் வரும். கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். பிரித்தெழுதுக. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. Option D. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். Option B. இருபொருள் கொண்ட ஒரு சொல். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை வழக்கு வரது அழகு வரது நடை பழகு. அந்த அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை. ஆப்ஷன் சி தான் வரும். அடைப்பு குறிகள் உள்ள சொல்லை பொறுத்த அவர் என்ற வார்த்தை என் வீடு அவர் இது வராது. தம்பி அவர் வராது. நீ அவர் தேங்கி வராது. யார் அவர் தெரியுமா இங்கே தான் வரும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அதுக்கடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கும் வேற்றுமை. அது ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். ஆப்ஷன் டி தான் வரும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பசித்தவனுக்கு உணவு கொடு. ஆப்ஷன் பி தான் வரும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்புச் சொல் இது. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதாவது குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். Option A. இதை நல்லா தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி நம்ம இதை அந்த அளவுக்கு படிச்சுக்கணும். அதனால அகில எங்கே வருது இது வந்து ஒரு டைம் நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. கல் கூட்டு பெயர் சரியான என்னுடைய தேர்வு செய்க. அதாவது கற்குவியல் இதுதான் சரி. Option D. அதுக்கு தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. தாழ்னா பணிதல் வரும், அறம்னா வராது, கரம் கால் வராது, பணினா குளிர் தான் கரெக்டானது. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. அதாவது தத்துவம் ஃபிலோசபி சரிதான், சீர்திருத்தம் ரிஃபார்ம் இதுவும் சரிதான், ரேஷனல் அதாவது தொண்டுனா சட்டி சரிதான், பகுத்தறிவுனா ரேஷனல் வரும், இன்டகிரேட்டிவ் கொடுத்துருக்காங்க. இது தப்பு. தவறான எதுனா இதுதான். கலைச்சொற்களை அறிதல் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம்னு வரும், இது தப்பு. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை வரும், இது தப்பு. இ காமர்ஸ்னா மின்னணு வணிகம் இது வராது. டிஃபன் டிராப்னு வரவில்லை, இதுதான் கரெக்ட்.
எபிகிராஃப்னா கல்வெட்டு. கூற்று காரணம் சரிதான். எட்டு நூல்கள் ஒன்று புறநானூறு சரிதான். காரணம் பண்டைய தமிழ் மன்னர்களின் ஆட்சி வீரம் கொடை கல்வி முதலியவற்றை இதுவும் சரிதான். கூற்று காரணம் ரெண்டுமே ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கூற்று காரணம் சரி. திருமூலர் திருமந்திரம் எழுதினார் சரிதான். 15 சித்தர்கள் ஒருவர் இவர் சரிதான். கூற்று காரணம் ரெண்டுமே சரி. ஆப்ஷன் டி தான் வரும். குறில் நெடில் மாற்றம் தவறான இணையை கண்டறிக. களம் காலம் சுழல் சுழல் வளம் வாழ்வு இதெல்லாமே கரெக்ட். புகழ் திகழ் இதுதான் தப்பு. ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. கல்லில் நார் உரித்தல். கல்லில் போய் நார் உரிக்கணும், அது ஒரு இயலாத செயல். Option C. சொற்களை ஒழுங்குபடுத்துக. அதாவது மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, அது சரியான. அல்லிலாயினும் விருந்து வரின் ஒரு உவக்கம். Option C. அதுக்கடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லுங்க. வவ்வல்னா உயிரெழுத்து, கான்சனன்ட்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, மோனோலிங்குவேஜ்னா ஒரு மொழி. அதாவது 3 4 2 1. இங்கே அந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது? டி. அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஸ்பேஸ் டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல்லுனா விண்வெளி தொழில்நுட்பம். Option C. அதுக்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லுங்க. கிராப்னா செதுக்கி, ஃபோல்டர்னா உரை, கர்சர்னா சுட்டி, ப்ரௌசர்னா உலாவி. அதாவது 3 1 4 2. இங்கே ஆப்ஷன் இருக்குது. 3 1 4 தான் ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அதுக்கு மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. அதாவது தென்னம் பிள்ளை நுரை இதுவும் விழாம் இதுவும் வராது, வாழை நாற்று இதுவும் வராது, பனை வடலி இதுதான் கரெக்டானது. வினைமுற்றுக்குரிய வேர் சொல்லை எழுதுக. சென்றால் வினைமுற்றுக்கு வேர் சொன்னால் அது வேர் சொல்றது கட்டளை வரும்ல, செல், அதுதான் ஆன்சர். வேர் சொல்லை தேர்வு செய்தல். நடந்தால் வேர் சொல்லுன்னா நட. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வயல். அதாவது கழனினாலும் வயலாக குறிக்கும், பலனும்னாலும் வயலாக தான் குறிக்கும். சேர்த்தது எழுத்து கூட்டலாணி எழுத்தாணி. சரியான வினாவை தேர்ந்தெடுங்க. நகர பேருந்து நிற்குமா என்ற வழிபோக்கர் கேட்பது அரியா வினா. நிற்குமான்னு தான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன், அதனால அரியா வினா. சரியான வினா சொல் எது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? Option C. மூன்று காலங்களையும் குறிக்கும் சொல் எது? மூன்று காலத்தையும் குறிக்கிறது. நடந்தால், நடக்கிறாள், நடப்பாள், கான், காண்பாள், கண்டாள், பார்த்தால், பார்த்தல், பார்ப்பாள். அதாவது நடந்தால்ன்றது இறந்த காலம், நடக்கிறாள்ன்றது நிகழ்காலம், நடப்பாள்ன்றது எதிர்காலம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கு தவறான உவமையினை தேர்ந்தெடுக்க. பசுமரத்து ஆணி போல எழுதுமா இது சரிதான். மடித்திறந்த வெள்ளம் போல் சரிதான், இதுவும் சரிதான். கீரியும் பாம்பு போல இது அதாவது தப்பானது தான் கேட்டிருக்காங்க. கீரியும் பாம்புனா அதாவது எதிர் எதிராக தான் இருக்குங்க, ஒற்றுமை கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி தான் தவறானது. இது மீதி எல்லாமே இதுவும் சரி, இதுவும் சரி, இதுவும் சரி. 97க்கு சி தான் ஆன்சர். எது சொல்ல எடுத்துறது? எத்தனைக்கும்னா முயலும். இங்கே எது சொல்ல கேட்டிருக்காங்கன்னா அப்போ முயலாமை. இளமை என்பது எதிர்சொல், இளமை என்பது எதிர்சொல்னா முதுமை. கூட்டப்பெயர் அதாவது புல், பறவை கூட்டம், அதுதான் புல் குலாம், பறவை குலாம், இதுதான் வரும். சரிங்களா? இது வரைக்கும் இது ரெண்டாவது கொஸ்டினில் 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். 100க்கு எத்தனை கொஸ்டின், 100 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் போட்டீங்கன்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். இது மாதிரி டெய்லியும் கொஸ்டின் போட்டுட்டு தான் இருப்பேன். எக்ஸாம் வரைக்கும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.